ஐயோ பாவம், எப்படி இருந்தா இப்ப எப்படி போறா பத்தியா? கட்டையில போறவனுங்க என்ன பாடுபடுத்தினானுங்களோ தெரியலையே.
செவ்வந்தி பூ மாதிரி இருந்தவளை எப்படி சீரழிச்சுட்டான் பாரு.
நம்ம அம்சா.
ஆமா,
என்னன்னே இது அக்கிரமமா இருக்குது.
நாம என்னப்பா செய்யறது? கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியுதே தவிர கை நீட்டி தடுக்க முடியலையே.
அம்சா, ஏ அம்சா, இல்லடி, என்னடி என்னாச்சு சொல்லுடி.
என்னம்மா பாக்குற? எதுக்காக வந்திருக்கேன்னு பாக்குறியா? இங்க நான் வாடுறதுக்காக வரலம்மா. ஏன்னா நான் செத்து போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த ஊர்ல அம்சவல்லிக்கு நேர்ந்த அவமானம் தான் கடைசி அவமானமா இருக்கணும். உங்களை எல்லாம் கும்பிட்டு ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், இந்த ஊர்ல ஆம்பளைன்னு வேட்டி சட்டை போட்ட யாரும் என் பணத்தை தொட வேண்டாம்.
அம்சவல்லி, என்னம்மா இது இப்படி பண்ணிட்ட? குமாரி, என்னம்மா இது? வாயை திறந்து பேசுமா. அம்மா அம்சவல்லி, ஐயோ அம்சவல்லி.
என்னையா பெரிய மனுஷனுங்களா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? போங்க, போய் அந்த பொண்ணோட முந்தானையை எடுத்து தூக்க மாட்டிட்டு செத்து தொலைங்க. அந்த பொண்ணு தன்னோட மானம் போயிடுச்சுன்னு தற்கொலை பண்ணிக்கல. உங்களோட மானம், உங்க பொண்ணுங்க மானம், உங்க பொண்டாட்டிங்க மானம் போக கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. அந்த பொண்ணுக்கு இருந்த வீரம், மானம், ரோஷம் ஆம்பளைன்னு சொல்லிக்கிற உங்களுக்கு எவனுக்கு இல்ல? நீங்கள் ஆம்பளைங்க தானே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? போங்க. இப்போ உங்களுக்கு வீரம் வர்றேன்னா அந்த பொண்ணோட ரத்தத்தை எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த கொடுமைக்கு முடிவு கட்டணும்னு நினைக்கிறவன் மட்டும் முன்னாடி வா. இந்த பெண்ணோட சவக்குழிக்கு பக்கத்துல அந்த அயோக்கியங்களுக்கும் குழி தோண்டுவேன் சொல்ற மட்டும் நெஞ்ச நிமித்தி வா. என்னடா பாக்குறீங்க? இந்த பொண்ணு செத்த பிறகு உயிரோட இருக்கா. இவதாண்ட ஆம்பளை. நீங்களாம் பொட்ட பொட்ட பசங்க. போங்கடா.
தம்பி, நான் வரேன். தம்பி, நான் வரேன். நான் வரேன். நான் வரேன். நான் வரேன். நான் வரேன்.
நான் வரேன்.
என்னங்க காபி சாப்பிடுங்க.
மரகதம், இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நரசிம்ம பல்லவனுக்கு உளிச்சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும், ராஜராஜ சோழனுக்கு கத்தி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த துரசிங்கத்துக்கு துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சத்தம் எதிரிங்களுக்கு சாவுமணி, எனக்கு பூபாலம். ரெண்டு கண்ணிலேயே நான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப ராஜப்பா பல கண்களை எனக்கு கொடுத்திருக்கான்.
ஏதோ பெரிய யுத்தத்துக்கு தயார் பண்ற மாதிரி என்னங்க இதெல்லாம்? உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
நோ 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 no, சாவை விட பயம்தான் ஆபத்தானது. நம்ம காப்பாத்துறதுக்கு ராஜப்பா மட்டும் இல்ல, இப்ப நம்ம பையனும் தயாராகிட்டு இருக்கான், தெரியுமில்ல?
பாலில இருந்து வெண்ணெய் எடுக்கிறதுக்கு மட்டும் மிஷினை கண்டுபிடிச்சிட்டானுங்க. ஆனா பொம்பளைங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க மிஷினை கண்டுபிடிக்க மாட்டானுங்களே. எப்பதான் கண்டுபிடிக்க போறானுங்க?
யோ, என்னையா தனியா நின்னுகிட்டு தானா புலம்பிட்டு இருக்க?
கடையாம வெண்ணெய் வர்றதில்ல, பொம்பளை மனசை கலக்காம காதல் வர்றதில்ல. அதை பத்தி தான் புலம்பிட்டு இருக்கேன்.
காதலுங்கிறது கறக்கிற பால் இல்லையா, சொரக்கிற பால்.
சில பசுமாட்டுக்கு சொரக்கும், ஆனா கறக்க விடுறதில்ல. உனக்கு இப்போ சொரக்க ஆரம்பிச்சிருக்கு, ஆனா நீ மறைக்க ஆரம்பிச்சிட்ட. இத பார், பசும்பால் கிடைக்கலன்னா எருமை பால்ல வெண்ணெய் எடுக்கிறவன்னா உண்டு இல்லைன்னு சொல்லிடு.
என்னையா பூச்சி காட்டுற? உன்னால என்னையா செய்ய முடியும்?
நீ ஏன் கடையிற தயிர் மாதிரி உடையிற? நாளைக்கு சாயந்தரம் பொழுது போறதுக்குள்ள காயா பழமான்னு சொல்லிடு. இல்ல நடக்கிறதே வேற. ஆமா,
டேய் பகத், நில்லுடா. எனக்கு ஒரு உதவி பண்றியா?
அதுக்கு என்ன அவதாரம் எடுத்ததுக்கு அப்புறம் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்லு.
இந்த பழத்தை கொண்டு போய் ராஜப்பா மாமா கிட்ட குடுக்கணும். குடுத்துட்டு சுந்தரி அக்கா கொடுத்துச்சு, புரிஞ்சுக்கிட்டா சரின்னு சொல்லுச்சின்னு சொல்லணும். சொல்றியா?
ம், அது என்ன புரிஞ்சுக்கிட்டா சரி?
இந்த
இது கொய்யா பழம்னு ராஜப்பாவுக்கு தெரியாதா?
உனக்கு எதுக்குடா அதெல்லாம்? குடுன்னா குடு.
சரி எடுன்னா எடு.
என்னது
குடுக்கறதுக்கு கூலி வேணா, எனக்கு ஒரு பழம் எடுன்னு.
ஐயோ, இந்தா இருக்கிறது இதுதான், வச்சுக்க.
சரி கொடுத்துடுறேன். எதுக்கும் பிறக்க போற உன் பிள்ளைக்கு சொல்லி வை.
எதுக்கு?
எதுக்கா? எதிர்காலத்துல நான் யாருக்காவது பழம் கொடுத்து விட்டா கொண்டு போய் கொடுக்கணும்ல, அதுக்குத்தான். மாமனுக்கு பழம், மருமகனுக்கு காயா? இரு மாத்திடுறேன்.
அங்கிள், அங்கிள்,
டேய் அழகு, இங்க இருக்கேன் வா.
இங்க இருக்கிறீங்களா? அங்கிள், சுந்தரி அக்கா இத உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு.
வேற ஏதாவது சொன்னாளா?
இத கொடுத்துட்டு புரிஞ்சுக்கிட்டா சரின்னு சொல்ல சொல்லுச்சு. ஏதாவது புரிஞ்சுதா?
ம், காயா காயா பழமான்னு கேட்டா காய்தான்னு சொல்லாம சொல்லிட்டாளா அவ? அவள
ஐயோ, இல்லையா? இல்ல, நான் பழம் தான் கொடுத்து விட்டேன், இவன் தான் மாத்திட்டான்.
டேய், எங்கடா நான் கொடுத்து விட்ட பழம்?
எடுங்க கைய. பையன் கிட்டயும் பறவை கிட்டயும் பழத்தை கொடுத்து விட்டா அது பத்திரமாவே இருக்காது, தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நேரடியாவே டீல் பண்ணும். தூது விடுறதெல்லாம் ஓல்ட் ஃபேஷன், புரிஞ்சுக்கிட்டா சரி. தலையெழுத்து.
ஏய் ஏய் சொல்லு, பழம் தானா?
காயாத்தாயா இருந்தேன், உன்னை பார்த்ததும் பழுத்துட்ட.
நல்ல வேளை இந்த ஊருக்கு நான் முன்னாடியே வந்திருந்தேன், நீ பிஞ்சிலேயே பழுத்திருப்ப. ஏ போய் துப்பாக்கி சுட பழகிக்கணும்னா முதல்ல அதுக்கு தைரியம் வேணும்.
எனக்கு நிறைய இருக்கு அங்கிள்.
தோரசிங்க பையன் ஆச்சே. இத பார், நான் சுடுவேன், நல்லா பாத்துக்கணும். ஓகே, இத பாத்தியா, இதான் புல்லட், இங்கதான் லோட் பண்ணும். ஓகே, இப்படி புரிஞ்சுதா? ஓகே, ஆ வா, நீ சுடு. ஆ, அந்த கல்லு கரெக்டா ஏம் பண்ணி. ஆ, ஷேக் பண்ணக்கூடாது. ஷூட்.
ஏய் முண்டோ முண்டோ, சுடும்போது குறுக்க வர்றியே.
போட்டனா அறிவு இருக்கா? குண்டடி பட்டு செத்து தொலைச்சிருந்தேன்னா உன் மாடுங்களுக்கெல்லாம் எவன் பதில் சொல்றது? அப்புறம் உன் மாடுங்களை எல்லாம் என்ன போய் மேய்க்க சொல்றியா? வாய் வாய் வளர்ந்த அளவுக்கு மூளை வளரலையா? பாபா அறிவு கழுத, நல்லா சத்தம் போட்ட. நம்ம சொல்லாமா? ஆ, அங்க பாரு, கரெக்டா ஏம் பண்ணி. Good good. இப்போ இந்த கல்லு அடேங்கப்பா, பெரிய ஆள் அடி. இப்ப என்ன பண்ணலாம்? அந்த கல். ஐயோ, அப்படி இல்ல, இப்படி இங்க வா.
என்ன சொன்னுமா? பொம்பளைங்களுக்கெல்லாம் நான் கத்து கொடுக்கறது இல்ல.
இப்படித்தாயா ஆதி நாள்ல இருந்தே புள்ளைய பெத்துக்கிறது மட்டும்தான் பொம்பளைன்னு ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டீங்க. இந்த பாரியா, புள்ளைய பெத்துக்கிறத தவிர எல்லா வேலையும் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பொதுதான்.
சரி, கத்து கொடுக்கலாம். ஆனா படாத இடத்துல பட்டுருமோன்னு தான் பயமா இருக்கு.
யோ, என்ன வார்த்தை நீளுது?
என்ன நீ வேற, நீ சொல்ற துப்பாக்கி கொண்டு படாத இடத்துல பட்டுருமோன்னு பயமா இருக்குன்னு சொன்னேன்.
இந்த பாரியா, நான் வளவளான்னு பேச மாட்டேன், நறுக்குன்னு பேசுவேன். நாலு வார்த்தை பேச.
சரி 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 சரி, நிறுத்து. ஏய், அந்த பக்கம் போ.
அங்கிள்
போடா. ம், இதுக்கு பேர் என்ன?
துபாக்கி துபாக்கி.
துப்பாக்கி.
ஆ
நல்ல பேரு. ஐயோ, இதுக்கு பேரு ட்ரிகர்.
ம் ம்
ம், அந்த விரலை இதுக்குள்ள விட்டு இப்படி பிடிச்சுக்கணும்.
ம்
ம், புடி புடி.
ம்
எதுக்குள்ள விரலை விட சொன்னேன்? விடு, இதுக்குள்ள விடு. ஆ, இப்போ என்ன சுடுறாது? அங்க அங்க கல்ல சுடு.
ம்.
இப்போ குறிப்பாரு, இப்படி ஆடிட்டே இருந்தேன்னா எப்படி சுடுவேன்? முன்னாடி வா, முன்னாடி வா. போ, அந்த கல்லை பார். கண்ணை முடிக்க ஒரு கண்ணை. கல்லு தெரியுதா? அந்த கல்லுக்கு நேரா துப்பாக்கிய கொண்டு வா. சுடு. சுடு. என்ன பிரதர், குட் மார்னிங். ஏடா, ஏய், விஷ் பண்ண மாட்டியா? யாரா அவ? பேச கூட மாட்டியா? ஓ இஷ்டம்.
என்னடா டிஃபன் சாப்பிடாம இங்க வந்து உட்கார்ந்திருக்க? இந்தா சாப்பிடு.
வேண்டாம் போ.
என்னாச்சு இன்னைக்கு உனக்கு? அங்கிள் ஏதாவது சொன்னாரா? துப்பாக்கி சுட கத்துக்க போகல? ஏன் அங்கிள் கத்து கொடுக்க மாட்டேன்ட்டாரா?
ஓ, கத்து கொடுப்பாரே. எப்படி எல்லாம் கத்து கொடுக்கிறாரு தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள் போனா என் வயசுக்கு நான் கத்துக்க முடியாதெல்லாம் கத்து கொடுப்பாரு.
டேய் ஜாக்கிரதையா கத்துக்கடா, தோட்டா படாத இடத்துல பற்ற போகுது.
ஆமா, புதுசா படணுமாக்கும், படாத இடம் பாக்கி இல்ல.
எப்படியோ உங்க அப்பா ஆசைப்படுற மாதிரி நீ துப்பாக்கி சுட கத்துக்கிட்டு பெரிய வீரன் ஆயிட்டா சரி.
அதெல்லாம் முடியாது மம்மி, எல்லாம் நீங்க பண்ண தப்பு தான்.
நான் பண்ண தப்பா?
என்ன பையனா பெத்து தொலைச்சிங்களே, அது உங்க தப்பு இல்லையா?
ஏய் என்னடா சொல்ற?
பொம்பளைங்களுக்கு தான் அங்கிள் நல்லா சொல்லி கொடுக்கறாரு. இப்ப நான் தான் ராஜப்பா அங்கிள், நீங்க தான் சுந்தரி அக்கா.
எந்த சுந்தரி?
அந்த மாட்டுக்கார பொண்ணு அந்த சுந்தரி தான். திரும்புங்க, திரும்புங்க சொல்றேன்.
எதுக்குடா?
இந்த கையை நீட்டுங்க, இந்த கையை நீட்டுங்க, இப்படி துப்பாக்கி மாதிரி புடிங்க, இப்படி சேர்த்து புடிங்க.
எனக்கு வராதுடா.
அசையாம இருங்க.
என்னடா என்ன அமுக்குற?
அங்கிள் கூட இப்படிதான் பண்ணார் மம்மி.
ஐயோ,
நேரா பாருங்க, சுடுங்க.
ஐயோ,
இப்படி சொல்லி தராரு. திரும்புங்க, கைய கொடுங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க சொல்றேன்.
எதுக்குடா?
செத்த.
அப்புறம் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? சுந்தரிய இப்படி படுக்க வச்சு கிட்ட போய்
அப்புறம்
துப்பாக்கியே சுடல, முத்தம் கொடுத்தாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
சீ, என்னடா உளற?
ஆஹா அங்கிள், நான் உளறேனா? நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே?
படுபாவி. Aim, fire, ready.
என்ன ராஜப்பா, பயிற்சி எல்லாம் முடிஞ்சிடுச்சா?
ஆ, சும்மா சொல்லக்கூடாது சார், உங்க ஊர் பசங்கெல்லாம் நீர் பூத்த நெருப்பு. கொஞ்சம் தான் விசிறி விட்டேன், கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே கவலை இல்லை. இந்த ஊரை மட்டும் இல்ல, இது மாதிரி நாலு ஊரை காப்பாத்துவாங்க.
ஏதோ ஒன்னாலேயாவது இந்த ஊருக்கு ஒரு நல்ல காலம் பிறந்தா சரிதான். உள்ள சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்.
குளிச்சுட்டு வந்துடுறேன்.